இந்த ஆம்பிளிஃபயர்ல நீங்க pendrive, memory card, FM, Bluetooth, aux and line input with remote கொடுத்துட்றாங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குது. இப்போ இந்த செட்டப்பை அப்படியே நம்ம அவருக்கு கொடுத்தோம். நம்மளே ஒரு ஆளை வச்சு சூப்பராக அவருக்கு மாட்டி விட்டோம். வயரிங் A to Z எல்லா செட்டப்புமே அமர்க்கலமாக பண்ணி கொடுத்தோம். பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவர் ஒரு டிடிஹெச்சை மாட்ட சொன்னார். ஸோ அவருடைய மசாஜ் சென்டர் இருக்குது. ஸோ ஒரு டிவி ஒன்று பார்க்கறதுக்காக. ஸோ அதையும் பண்ணி கொடுத்தோம். எல்லாமே சூப்பராக அமர்க்கலமாக செஞ்சு கொடுத்தோம். நைட்டு ஒரு 10:30 மணிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கால் பண்ணார். அண்ணே ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்லா சஜஸ்ட் பண்ணுவீங்க, குறைந்த பட்ஜெட்ல எனக்கு நிறைவா இருக்குது, ரொம்ப ரொம்ப நன்றி.
Metaphorically, of course, settling the score, never get.
Hi friends, நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், நல்ல கண்டென்ட், ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி கூட வச்சுக்கலாம். ஸோ உங்களில் யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் திரும்ப போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுக்கு கவனத்தை வந்துடும். ஸோ நிலையை பாருங்க, நீங்க எப்போ இருந்தாலும் சரி முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய பேர் வந்து நம்ம ரேட் சொல்றோம், ஒரு 10 செகண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கிப் ஆயிடுறாங்க. அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணி ரேட் என்ன அப்படிங்கிறாங்க. சரி, கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ நண்பர்களே, கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு ரேட்டு கிடைக்கும். ஸோ நீங்க அதை எந்த மாதிரி இடத்துலலாம் யூஸ் பண்ணிக்கலாம், நான் என்ன சொல்ல வரேன், நம்மளுடைய அனுபவம் என்ன, அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். ஸோ நண்பர்களே பாருங்க, இது பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஜிட்டல் ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் 4 சேனல். அதே மாதிரி பாருங்க 4 ஸ்பீக்கர், 4 பாருங்க, ஒரு 3.5 இன்ச் ஊஃபர்ல ஒரு 4. ஸோ இந்த செட்டப் அமர்க்கலமான ஒரு செட்டப். இது வந்து ஒரு 100 வாட்ஸ் ஆம்பிளிஃபையர். நீங்க இதில் அமர்க்கலமாக பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையர்ல நீங்க pendrive, memory card, FM, Bluetooth, aux and line input with remote கொடுத்துட்றாங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குது. இது எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாருங்க. நிறைய பேர் பாருங்க, சிம்பிளா ஒரு வீடு இருக்கும், அந்த மாதிரி இந்த டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர்ல பாட்டு கேட்கணும், பென்ட்ரைவ் பிளே பண்ணிக்கணும், இல்ல ப்ளூடூத் போட்டுக்கணும், இல்ல உங்களுடைய LED TV வச்சிருப்பீங்க. அதுல LED டிவியில பாருங்க, வீடியோ எப்பவுமே சூப்பரா இருக்கும், ஆடியோல கேட்கற மாதிரி இருக்காது, ஒரு ஸ்வீட் இருக்காது, ஒரு டெப்த் இருக்காது, ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு இது சூப்பரா அமர்க்கலமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, வீடு நல்ல பெரிய வீடா இருக்குன்னு வைங்களேன், அப்படியே நீங்க ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு ஸ்பீக்கர் அப்படியே நீங்க பிளேஸ்மெண்ட் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீட்டுல உள்ள ஒவ்வொரு ரூமுக்கும் 4 நீங்க பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல பக்கத்துல ஒரு ரூம் இருக்கும், இன்னொரு ரூம் இருக்கும், இன்னொரு ரூம் இருக்கும், இன்னொரு ரூம் இருக்கும். ஸோ 4 ரூம் இருக்குன்னா 4 ரூமுக்கு ஈக்குவலான ஸ்பீக்கர், நல்ல குவாலிட்டியான கேபிள், காப்பர் கேபிளை செலக்ட் பண்ணுங்க. என்ன லென்த் இருக்கோ, மேக்ஸிமம் லென்த் என்ன லென்த்தோ அதே லென்த்தை எல்லா ஸ்பீக்கருக்குமே நீங்க அதை கால்குலேட் பண்ணிக்கிங்க. ஒன்று ஷார்ட் லென்த், ஒன்று வந்து அதிகமான லென்த் அப்படி வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இதனால தான் சில பேர் பாருங்க, சில இடங்களில் வந்து சார் எனக்கு எக்கோ ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இங்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது எக்கோ வருது. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா, எங்கிருந்து நம்ம பவர் அவுட்புட் எடுக்கிறோமோ, எங்கிருந்து டெலிவரி கொடுக்குறோமோ அந்த இடங்கள் ஃபுல்லாவே பாருங்க 100% பியூர் காப்பரா இருக்கணும், ஒரே லென்த்தா இருக்கணும். அப்புறம் தான் அந்த சிக்னல் டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டா ரெசிஸ்டன்ஸ் இல்லாம ஸ்ட்ரைட்டா அங்க போய் போகும். நெக்லிஜிபிள் லாஸோட போகும்போது தான் உங்களுக்கு கரெக்டா அந்த ஆடியோ எல்லாமே கிளாரிட்டியா வரும். ஸோ ஒன்றுக்கு ஃபாஸ்டா போயிருது, இன்னொன்று கொஞ்சம் ஸ்லோவா போகும்போது அந்த இடத்துல வந்து எக்கோ ப்ராப்ளம் வந்துடுது. ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கிங்க. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியா கேபிள் சூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்பீக்கர் எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம எங்க நிற்கிறோமோ அந்த இடத்துல நம்மளுடைய தலைப்பகுதியினுடைய ஹைட்ல நீங்க செவுத்துல நீட்டா ஒரு ஒரு ஆணியை ட்ரில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இது என்ன சொல்ல வரேன், நம்ம முதல்ல இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் பார்த்து, யூடியூப் சேனலை பார்த்து நம்ம ஆம்பிளிஃபயரை பற்றி நிறைய பேசியிருக்கோம், நம்ம ஸ்பீக்கரை பற்றி நிறைய பேசியிருக்கோம், சவுண்ட் இன்ஜினியரிங்கை பற்றி நிறைய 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 பேசியிருக்கோம். ஸோ அதில் போட்டு பார்த்தோம்னா ஒரு நண்பர் வந்து நமக்கு தொடர்பு கொண்டார். சரி நேரில் வாங்க சார் அப்படின்னோம். ஒரு மசாஜ் சென்டர் வச்சிருக்கேன், ஸ்பேஸ் ஏரியா. அதில் பாருங்க 4 பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க, 4 ரூம் மாதிரி ஒரு பார்ட்டிஷன் பண்ணி ஒரு மசாஜ் சென்டர் நடத்துறாங்க. ஸோ பாருங்க, அவர் என்ன கேட்டார், ஏன்னா எனக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும், நான் வந்து ரொம்ப வால்யூம் வைக்க மாட்டேன், மைல்டாக ஒரு வால்யூம் வைப்பேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சாங் தான் ப்ளே ஆகும். அதுலேயே செலக்டிவாக சில சாங்ஸ்லாம் நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அது மட்டும் தான் எனக்கு ப்ளே ஆகணும். மற்றபடி ஏதாவது பிடித்தமான பாட்டுனா ரொம்ப மைல்டாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கணும், எனக்கு அந்த மாதிரி கொடுங்க. ஸோ இந்த செட்டப்பை அப்படியே நம்ம அவருக்கு கொடுத்தோம். நம்மளே ஒரு ஆளை வச்சு சூப்பராக அவருக்கு மாட்டி விட்டோம். வயரிங் A to Z எல்லா செட்டப்புமே அமர்க்கலமாக பண்ணி கொடுத்தோம். பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவர் ஒரு டிடிஹெச்சை மாட்ட சொன்னார். ஸோ அவருடைய மசாஜ் சென்டர் இருக்குது, ஸோ ஒரு டிவி ஒன்று பார்க்கறதுக்காக. ஸோ அதையும் பண்ணி கொடுத்தோம். எல்லாமே சூப்பராக அமர்க்கலமாக செஞ்சு கொடுத்தோம். ஆனால் நம்ம மாட்டி எல்லாம் செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10:30 மணிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கால் பண்ணார். அண்ணே ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்லா சஜஸ்ட் பண்ணுவீங்க, குறைந்த பட்ஜெட்ல எனக்கு நிறைவா இருக்குது, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னார். அடுத்தடுத்து ஏதாவது தேவையில்லை இருக்கும்போது நான் உங்களே கான்டாக்ட் பண்றேன், நிறைய பேர் ரெஃபர் பண்றேன் அப்படின்னாரு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன் பாருங்க, அழகான பட்ஜெட் கொடுத்தேன், அழகா நிறைவா செஞ்சு கொடுத்தோம். ஸோ அதே மாதிரி பாருங்க, இந்த பட்ஜெட் பாருங்க, என்னுடைய காஸ்ட் ஜஸ்ட் 1990 ரூபாய் மட்டுமே. பாருங்க, அழகான ஒரு 100 வாட்ஸ் ஆம்பிளிஃபையர், இந்த 4 ஊஃபர்ஸ் எல்லாமே செட்டப் எல்லாமே சேர்ந்து 1990 ரூபாய். உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நமக்கு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சாங்க லைட்டா ஒரு ப்ளே பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க
Got a monster inside of me. You better watch out if your enemy's a road ahead of full prophecy to be the greatest. Own clean. I feed him all the hate and he grows me. He gets claws real big, pissed off quick, and if you cross metaphorically, of course, settling the score, never getting bored, loves the blood and gore. Always
உங்களே பார்த்தீங்களா, நமக்கு காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வந்துடும். அதனால என்ன பண்றோம், ஒரு சாங் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இதை பாருங்க, உங்களுக்கு பிடித்தமான சாங் வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அமைப்பா இருக்கும். உங்களில் யாரெல்லாம் ரொம்ப சிம்பிளா, காம்பாக்டா, நீட்டா பாருங்க, பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்க விசிபிலிட்டி, அப்படி சின்ன ஸ்க்ரூ பண்ணி செவுத்துல போட்டுக்கோம். ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் ரொம்ப காம்பாக்டா, குவாலிட்டியா, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஒரு குவாலிட்டியான ஒரு டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர், ஒரு MP3 player, ஒரு ஆக்ஸ் இன்புட், ஒரு pendrive, memory card, FM, Bluetooth, line input, பக்கவான ஒரு குவாலிட்டியான ரிமோட். சின்ன ரிமோட் கொடுக்க மாட்டோம், இல்லை குவாலிட்டியான ரிமோட் கொடுக்குறோம். ஸோ அப்படிங்கும்போது ஃபால்ட்டுங்கிறதே வராது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் நண்பர்களே. நல்ல பிரைஸ் கொடுத்துருக்கேன் யூடியூப் கஸ்டமருக்காக. உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ அவைல் பண்ணிக்கங்க. இதே போல் நண்பர்களை தினந்தோறும் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுங்க. நம்ம செல்லுக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி கிடைக்கலன்னா நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, ஹைனி ஒரு மெசேஜ் கொடுங்க, நம்ம அட்மின் உங்களுடைய லைனுக்கு வந்துருவார். தினந்தோறும் பாருங்க, 4 to 5 times வந்து every 1 hour, every 1.5 hours வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வருவாங்க. வரும்போது உங்களுடைய தேவைகள் என்னவோ உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விகள்லாம் பதில் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டாலும் சரி, ஒரு 1 hour to 1.5 ஹவர்ஸில் உங்களுக்கு பதில் வந்துடும். ஸோ அப்படி தான் நம்ம செட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நண்பர்களே பாருங்க, இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.